இல்லை தேவநேய பாவாணர் சிலபஸ் வரையாக பார்க்குறோம். காலம் வந்து ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு டு பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஊர் வந்து சங்கரன் கோவில். உலகில் முதல் மாந்தன் தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் என்றவர் தேவநேய பாவாணர். பாவாணர் சிறப்பு பேர் நூற்றி எழுபத்தி நாலு இருக்குது. பாவாணர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. பாவாணரது ஆய்வு புலத்தின் இரு கண்கள் மொகஞ்சதாரோ ஹரப்பா. தமிழை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என கூறியவர் தேவநேய பாவாணர். உலகின் உலக முதன் மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவியவர் பாவாணர். தமிழன் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். T N P S C question கேட்குற கொஸ்டின். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறைமலையடிகள். தேவநேய பாவாணரின் பெயர்கள் வேறு பெயர்கள் மொழிஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, இலக்கண செம்மல். தமிழ் மானங்காத்தவர். தேவநாயர் பாவாணர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. பாவாணர் இரநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரை எழுதியுள்ளார். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் பாவாணர். தேவநேய பாவாணர் பெயரில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வரும் இடம் சென்னை அண்ணா சாலை. பாவாணர் கோட்டம் அவர் தம் முழு உருவ சிலை அமைந்துள்ள இடம் ராசபாளையத்திற்கு அருகில் உள்ள முறம்பு. மதுரையில் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மதுரையில் உலகத் தமிழ் மாநாட்டின் போது பாவாணர் ஆற்றிய சொற்பொழிவு மாந்தன் தோற்றமும் தோற்றமும் தமிழன் மரபும். பாவாணர் எழுதிய பிற நூல்கள் தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, திருக்குறள் மரபுரை. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சி சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். சொல்லாய்வுக்கு கட்டுரைகள் என்பதனை இயற்றியவர் தேவநேய பாவாணர். தமிழ் சொல்வளம் என்ற நூலை இயற்றியவர் பாவாணர்.